சிவாய நம ஓம் சிவாய நமக சிவாய நம ஓம் நம சிவாய. ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. மகாயோகி ஸ்ரீ தாயுமான சுவாமிகளுடைய உடல்பொய்யுறவு என்ற தலைப்பின் கீழ் உள்ள பாடல்களின் விளக்கத்தின் மூலம் ஞான அமிர்தத்தை பருக இணைய வழி இணைந்துள்ள அன்னை சாரதியின் செல்வியர் செல்வர்களுக்கு நமஸ்காரம். ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவா. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி. சத்குரு திருத்தாள் போற்றி போற்றி. அன்னை அருளால் சென்ற வகுப்பிலே நாம் ஆறாவது பாடலுக்கு விளக்கம் பார்த்தோம். இந்த ஆறாவது பாடல் என்ன சொல்றது அப்படின்னா, ஜகம் அனைத்தும் பொய்யெனவே தான் உணர்ந்தால் துக்க சுகம் அனைத்தும் பொய்யென்றோ. இந்த உலகம் பொய் பொய் அப்படிங்கிறாங்களே, அப்படி சொல்லுவது உண்மைன்னு சொன்னா இந்த உலகத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய சுகமாகிய இன்பமும் துக்கமாகிய துன்பமும் ரெண்டுமே பொய் தானே. அதனால இந்த உலகத்தினுடைய சுக துக்கங்களுக்கு ஒரு மதிப்பு கொடுத்துக்காதே. அதனால அது மதிப்பு கொடுத்தா என்னாகும், நீ சோர்ந்து விடுவாய். இந்த உலகத்தினுடைய சுக துக்கங்களை ஒரு பொருட்டாக மதிக்காமல் அதன் விளைவாக சோர்வடையாமல் சோராது இகபரத்தும் விட்டு பிரியாத, இகம் என்றால் இவ்வுலக வாழ்க்கை, பஞ்ச இந்திரியங்களுக்கு எட்டக்கூடிய இந்த பிரபஞ்சம் முழுவதும் இகம், அப்பால் உள்ளது பரம். இகம் பரம் இரண்டிலும் நம்மை விட்டு பிரியாத மேலான அத்வைத கட்டுக்குள் ஆவது என்றோ காண். அத்வைதம் என்கின்ற ஆணைக்கு நான் உட்பட்டு நடக்க வேண்டும். ஒரு சாம்ராஜ்யத்தில் மன்னனுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்கிற குடிமக்கள் அந்த ராஜ்யத்தினுடைய விதிகளுக்கு சட்டதிட்டங்களுக்கு உட்பட்டு இருக்கின்றார்கள். நாமெல்லாம் இந்தியாவினுடைய கான்ஸ்டிடியூஷன் என்று சொல்லப்படுகின்ற அரசியல் சாசனத்துக்கு கட்டுப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு.
அதை விட பெருசாக தர்மசாஸ்திரம் தர்மசாசனமாக பெரியவர்கள் செய்து வைத்தார்கள். இங்கே என்ன சொல்றார்? அத்வைத கட்டுக்குள் ஆவதென்றோ காண். அத்வைத கட்டுங்கிறது உண்மையில ஒரு கட்டா? அது எல்லா கட்டுக்களிலிருந்தும் விடுபடுவது. அப்போ எல்லா கட்டுக்களிலிருந்தும் விடுபட்டு ஜீவன் தன்னை சிவமாக உணரக்கூடிய அரும் பேறு அத்வைத. அந்த அத்வைத நிலைக்கு நான் என்று செல்வேனோ என்று முடித்தார். சரி, இப்படி அத்வைத முக்தி நிலையை சொன்னவர் அது எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான அந்த மார்க்கத்தையும் ஒன்று சுட்டி காட்டுறார். அடுத்து வரக்கூடிய ஏழாவது பாடலும் அதை அடுத்து வரக்கூடிய எட்டாவது பாடலும் முக்தி பேட்டை அடை அனுபவிப்பதற்கான சாதன முறைகள் ரெண்டு விளக்குவதாக இருக்கிறது. இப்போ நம்ம ஏழாவது பாடலை பார்ப்போம். கற்கண்டோ தேனோ கனி ரசமோ பாலோ என் சொற்கு அண்டாது ஏது என நான் சொல்லுவேன். வில்கண்ட வான மதி காண மௌனி மௌனத்தளித்த தானமதில் ஊறும் அமிர்தம். வில் கண்ட, வில் கண்ட அப்படின்னா ஒளி பொருந்திய, வில்ங்கிறது இங்கே வந்து ஒளின்னு பொருள்படுகிறதுன்னு பெரியவங்க சொல்கிறாங்க. வில் கண்ட தானமதில், தானம்னு இந்த இடத்துல ஸ்தானம், இடம், தலம். அப்போது அந்த இடத்துல, எந்த இடத்துல உனக்கு முக்தி முக்தி பெற்று ஜீவன் அனுபவிக்கின்ற அந்த ஸ்தானத்தில் என்ன ஆகுமா? அமிர்தம் ஊறும். அந்த முக்தி நிலையின் விளைவு என்ன? அவனுடைய அக அனுபவத்தில் அந்த ஆனந்தம் அனுபவிக்கப்படுகிறதே, அது எப்படி இருக்கிறது? அமிர்தத்தை பருகியது போல் இருக்கின்றது. அந்த அமிர்தத்துக்கு முக்தனொருவன் சிவானந்தத்தை அனுபவிக்கிறானே, அது சதானந்தமாக இடைவிடாது அவனுள் பொழிகின்றது, பொலிகின்றதே. அதற்கு இணையாக எதையுமே அவனால் இந்த உலகத்தில் காட்ட முடியலை. அதனால சொல்ற வானமதி காண, அது விளக்கம் அதுக்கப்புறம் வரேன். வானமதி காண மௌனி மௌனத்து அளித்த தானமதில் ஊறும் அமிர்தம். அந்த அமிர்தம் எப்படி இருக்கும்? கற்கண்டோ தேனோ கனிரசமோ பாலோ. கற்கண்டு அதாவது கரும்பு சாற்றை நன்கு பக்குவப்படுத்தும் பொழுது அதனுடைய உச்ச நிலையில் கிடைப்பது கற்கண்டு என்று சொல்லுகிறார்கள். அப்போ ஜீனிலேயே பெஸ்ட்டு வந்து கற்கண்டு. வெல்லம், நாட்டு சர்க்கரை, அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த அஸ்கா சர்க்கரை, இது எல்லாத்த விட பெஸ்ட்டு எதுன்னா கற்கண்டு. அந்த கற்கண்டு மாதிரி இருக்குமான்னா அதுவும் பக்கத்தில் வராது. கற்கண்டோ தேனோ, தேன், தேன்கிறதுக்கு மதுன்னு ஒரு பேர். இந்த இந்த க கல் அந்த மது இல்லை, மது தேன் அப்படின்னா தேனுடைய ஒரு சிறப்பு, அது வந்து நமக்கு அது இனிப்புன்னு நினைக்கிறோம், உண்மையில் அதன் சுவை கசப்பான். சரி, அது கசப்புன்னா கெடுதலாம், நான் இல்லை, அது ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிறப்பு என்னென்னா, தேனை நம்ம சாப்பிட்டோம்னா இப்போ எந்த உணவு பதார்த்தத்தை உண்டாலும் அந்த பதார்த்தம் வந்து ஜீரணம் ஆகணும். நேரடியாக அப்படியே உடம்பால் கிரகிக்கப்படாது. அந்த உணவை அப்படியே கிரகிக்கக்கூடிய சக்தி இல்லை நம்ம உடம்புக்கு, அது ஜீரணிக்கப்படணும். ஆனால் தேன் அப்படி இல்லை, நீங்கள் அதை நக்கி முழுங்க முழுங்க அப்பப்பவே அது கலந்துரும். நம்ம உடம்போட அந்த சக்தி ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும் அந்த க்ஷணத்திலேயே. அது தேனினுடைய சிறப்பு. அதனால தான் சில மருந்துகளை நம்முடைய சித்த வைத்தியத்தில் ஆயுர்வேதத்தில் தேனில் குழச்சி சாப்பிட சொல்கிறாங்க. அது ஈஸியாக உள்ள ஈர்க்கப்பட்டு விடும் உடம்புல. அது தேனினுடைய சிறப்பு. அப்போ தேன் வந்து உணவாகவும் மருந்தாகவும் திகழ்கிறது. அது மாதிரி இருக்குமோ அப்படின்னா தேன் சிறந்தது தான், ஆனால் அதெல்லாம் ஒன்றுமில்லைன்னு சொல்கிற மாதிரி இருக்கும் அது. அப்படியா? கனிரசமும் முக்கனி மா பலா வாழைன்னு சொல்கிறோம். ஒவ்வொன்றுக்கும் ஒரு சிறப்பு. அதனுடைய சாறை பிழிஞ்சு எடுத்துக்கோ, அந்த சாறை எல்லாம் ஒன்றா சேரு, அது மாதிரி இருக்குமோன்னா அதுவும் இது பக்கத்தில் வராது அப்படின்ட்டார். கனிரசமோ பாலோ நல்ல நாட்டு மாட்டு பசும்பால், அந்த பாலோ இது எதுவுமே நாலு உதாரணம், கற்கண்டு, தேன், பழச்சாறு, பால், இதெல்லாம் தன்னளவில் சிறப்பும் சுவையும் நலனும் மிக்கது. அது எதுவுமே இந்த ஆத்மானந்தத்திற்கு அத்வைத அனுபவத்திற்கு பக்கத்தில் வராது, என் சொல்க்கு அண்டாது. இந்த மாதிரி உதாரணங்களை கொண்டு அதை விளக்கிவிட முடியாது. அந்த பரமனோடு ஒன்றித்து நிற்கக்கூடிய அந்த சிவ அத்வைத்த நிலையானது என் சொல்லுக்கு அண்டாது. என் வார்த்தைகளால், மனிதனுடைய வார்த்தைகளால், சக்தியின் வார்த்தைக்கு அதை விளக்கக்கூடிய சக்தி திறமை இல்லை. அண்டாதுன்னு அது பக்கத்திலே வராதுன்னு அர்த்தம். என்னுடைய சொல்லானது அந்த அத்வைத அனுபவத்துக்கு பக்கத்திலேயே வராது. வேதம் சொல்லுகிறது, யதா வாச்சோ நிவர்த்தந்தே அப்பிராப்பிய மனசாசக. இந்த வாக்கு என்ன பண்றதா, அப்படி தேடிக்கொண்டு போகிறது. எதை? பரமாத்மாவை தேடிக்கொண்டு வாக்கு போகிறது. அந்த எல்லை கிட்ட வந்த உடனே அந்த பக்கம் இருக்கு அப்படிங்கிற இடத்துக்கு போன அப்புறம் இதுக்கு ஒன்றும் பேசவே முடியல. வாக்குங்கிறதே என்ன, பேச்சு சக்தி தானே. அவ்வளோ தூரம் போயிட்டு பேச முடியாமல் திரும்பி வந்துருதான். யாரோட கூட நான் மனசை இழுத்துன்னு போச்சு வாக்கு, போயிட்டு பேச முடியாமல் வந்துடுது. யதா வாச்சோ, எங்கு வாச்சோ வாக்கானது அப்பிராப்பிய மனசாசக நிவர்த்தந்தே, மனதோடு சேர்ந்து திரும்பி வந்து விடுகிறது. ஏன்னா அது கடவுளை அதனால் விவரிக்க முடியவில்லை. அத்வைத அனுபவத்தை, பரமாத்ம ஸ்வரூபத்தை வாக்கால் விளக்க முடியாது. அதனால என் சொல்லுக்கு அண்டாது.
அப்படி இருக்கும்போது அந்த அனுபவம் ஏது என நான் சொல்லுவேன்? அந்த அத்வைத்த அனுபவம் மேலான அத்வைத்த கட்டுக்குள் ஆவது என்றோ அப்படின்னு நம் நம்மளை மாதிரி சொன்னார். ஓ, இவருக்கு அப்போ அத்வைத அனுபவம் கிடைக்கலையா அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. நமக்காக நம்முடைய நிலைகள், மன நிலைகளெல்லாம் தன்னுடையது போல வருவித்து கொண்டு பேசுகிறார் தாயுமானவர். இங்கே ஆனால் தன்னுடைய உண்மையான அனுபவத்தை சொல்றார். அப்ப என்ன சொல்றார்? ஏது என நான் சொல்லுவேன்? அந்த அத்வைத்த அனுபவத்தை எப்படி சொல்லுவேன்? இது இப்படித்தான் இருக்கு, இதுதான் அது அப்படின்னு எதை வச்சு நான் சொல்லுவேன்? சொல்லவே முடியாது. ஏது என நான் சொல்லுவேன்? சரி, வில் கண்ட வானமதி காண, ஒளி பொருந்திய சந்திரனை போல. சந்திரன் எங்க இருக்கு? சந்திரன் சூரியன் நட்சத்திரங்கள் எல்லாம் ஆகாசத்துல இருக்கு அப்படின்னு மேலே பார்க்கணும்னு நினைக்கிறோம். இங்கே சொல்லப்படக்கூடிய வானம் புறத்தில் இருக்கக்கூடிய ஜட ஆகாசம் அல்ல. யோகியானவன் யோகானுபவத்திலே குண்டலினியை மேலே கிளப்பி பிரம்மரந்திரமாகிய உச்சந்தலையில் உள்ள சிவனோடு சக்தியானவள் ஐக்கியப்படுகின்ற இந்த ஐக்கியானுபவத்திலே வானம் என்பது சிதாகாசம். அது இந்த யோகி உள்ளுக்குள்ளே அனுபவிக்கக்கூடிய ஒரு பேரனுபவம். வானமதி காண அப்படின்னா சிதாகாசத்தில் உள்ள சந்திர மண்டலத்தில். இதுக்கு நாம் இதாவது இனிமே சொல்லக்கூடிய இந்த யோகா அனுபவங்கள் எல்லாம் நாம் வந்து படித்து தெரிஞ்சதை பேசுகிற விஷயமா தான் இருக்குது நமக்கெல்லாம். அதாவது இந்த யோகா அனுபவங்களை வந்து அது ரொம்ப கவர்ச்சிகரமாக இருக்குது. அதை தெரிஞ்சுக்கணும், கடைப்பிடிக்கணும் அப்படின்னா இப்போ நாம் வந்து இது இப்படி என்ன இப்படி சொல்கிறாங்களே, டிஸ்கரேஜ் பண்ணுறாங்களேன்னு நினைக்க வேண்டாம். நான் இவ்வளோ சொல்கிறேன், எனக்கும் சேர்த்து தான். எல்லாம் இங்கே பெரும்பாலும் சிக்ஸ்டி ப்ளஸ்ஸு ஃபிஃப்டி ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். நம்ம இப்போ போய் யோகா அனுபவத்தை பெறுகிறேன் அப்படின்னு நமக்கு உக்கார முடியுமானே தெரியல. அப்போ நம்முடைய சரீரம் யோகானுபூதிக்கு தயாராக இப்போது இல்லை. அதுக்காக இந்த யோகானுபூதி எவ்வளவு சிறந்ததுங்கிறதை தெரிந்து கொள்ளாமலே விட்டுவிட வேண்டுங்கிறதுல ஒரு ஆசை இருக்கேன்னா அதுக்கு தான் இந்த இவங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்கல்ல. மகா யோகியாகிய தாயுமானவர் இந்த யோகானு யோகானுபவத்தை பற்றி என்ன சொல்கிறார், அதை முன்னிட்டு கொண்டு யோகானுபவத்தை பற்றி பெரியவங்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயில்டாக எந்த சாஸ்திரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க? நம்முடைய சனாதன தர்மம் கொடுக்கக்கூடிய யோக சாஸ்திரங்களில் இதெல்லாம் பார்க்கலன்னா வேற எங்கே நமக்கு இது கிடைக்க போகுது? அப்போ ஒரு வார்த்தை மாத்திரமாவது இதை தெரிந்து கொள்ள முயலுவோம் அப்படிங்கிற அளவில் ஒரு ஆர்வத்தோடு தான் நான் இதை வந்து சொல்ல முயலுகிறேன். இப்போ நம்முடைய சரீரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. லலிதா சஹஸ்ரநாமத்தில் கூட இதை பற்றி ஒரு குறிப்பு இருக்குது. என்ன அப்படின்னா, நம்முடைய உடலை வந்து மூன்று பாகங்களை உணரலாம். கால்லேருந்து இடுப்பு வரைக்கும் ஒரு பகுதி, இடுப்புலேருந்து கழுத்து வரைக்கும் ஒரு பகுதி, கழுத்து தலை ஒரு பகுதி. இப்போ இது வந்து இப்போ நம்ம ஸ்தூலமாக நம்முடைய அங்கங்கள் அவயவங்களை வச்சு இப்படி சொல்கிறோம். இதே மாதிரி தியானத்துக்கு ஒரு யோகி அமருகிறான். அப்படி அமரும் பொழுது இந்த உடல்ல காலை மடக்கி உட்கார்றோம். இவனுடைய இந்த உடல்ல இப்போ கீழ்ப்பகுதி அக்னி மண்டலம், இந்த நடுப்பகுதி சூரிய மண்டலம், இந்த மேல் பகுதி சந்திர மண்டலம். இந்த சந்திர மண்டலத்தில் சந்திரன் பிரகாசித்து கொண்டிருக்கிறான். அதுதான் இங்கே வானமத்தின்னு சொல்றாங்க. வெளியில் இருக்கக்கூடிய சந்திரனை அல்ல, யோகி தன் தனக்குள் அக அனுபவமாக காண்கின்ற அந்த அமிர்தம் நிறைந்த ஒரு இனிய ஒளி அது. இப்போ சூரியனுடைய ஒளினாலே ஒரு கடுமை இருக்குல்ல, இது அப்படி இனிமையா இருக்கான் அமிர்தமா. வானமதி காண, அதை பார்க்கறதுக்கு எப்படி முடியுது அப்படின்னா மௌனி மௌனத்து அளித்த தானம். மௌனி, மௌனி என்பது தாயுமானவருடைய மௌன குரு. அவரவருக்கு குருவானவர் எப்பவுமே பேசித்தான் உணர்த்தணுங்கிறது கிடையாது. ஜீவன் பக்கு பக்குவியாக இருந்தால் பேசாமலே உணர்த்துவார். அந்தந்த ஜீவன் அடைந்திருக்கிற நிலைக்கேற்ப, பரிபக்குவத்துக்கேற்ப குருவானவர் தன் அருளை வார்த்தையின் தேவை துணை இல்லாமலே சொல்லிவிடுவார். கருத்தை உணர்த்தி விடுவார், உண்மையை உள்ளத்தில் உணர்த்தி விடுவார். அதனால இந்த தாயுமானவருக்கு அவர் தியானத்தில் அமர்ந்து யோக சமாதிக்கு உள்ளத்தை கொண்டு சென்ற பொழுது குருவானவர் இதயத்திலே பிரகாசித்து அந்த உச்சியிலே சிவனோடு சக்தி ஐக்கியம் ஆவதை பார்னு மௌனமாவே உணர்த்தினாராம். மௌனி மௌனத்து அளித்த தானம். அதாவது இந்த குண்டலினி சக்தியை கிளப்பின தாயுமானவருக்கு அதை கடைசி வரைக்கும் கொண்டு போய் நீ அந்த அத்வைத அனுபவத்தை பெற்றுவிடுங்கிற ஒரு அருட்சக்தியை கொடுத்து இழுத்து இழுத்து மேலே தூக்கி கொண்டு போனவர் குரு. அதைத்தான் இங்கே சொல்றாருன்னு அடியனுக்கு தோன்றுகிறது. மௌனி மௌனத்து அளித்த, அங்கே வாய் வார்த்தையால் அது அழிக்கலை, மௌனத்தினால. சி எலக்ட்ரிசிட்டி இருக்குல்ல, மின்சாரத்தை வந்து கம்பி தந்தி மூலமாக தான் கடத்துகிறோம். அந்த கம்பி இல்லா தந்திங்கிற மாதிரி இவர் வார்த்தை இல்லாமல் கருத்தை போதித்து விட்டார். மௌனி மௌனத்து அளித்த தானம். தானம்னா இடம்னு சொன்னேன், ஸ்தானம். என்ன ஸ்தானம்? இந்த நம்முடைய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த உச்சி பகுதியாகிய சந்திரமண்டலத்தில் தானமதில் ஊறும் அமிர்தம். இந்த யோகானுபவத்தை பற்றி சுவாமிஜி சொல்லுவாங்க, இந்த குண்டலினியை கிளப்புற வேலையெல்லாம் நம்ம செய்யவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க சுவாமி Chidbhavananda மகாராஜ். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு தடவை சுவாமிஜிட்ட கேட்டேன், சாமிஜி இந்த யோகா இதை பற்றி சொல்லும் பொழுது நல்ல சாதகன் ஒருவன், பக்குவியான சாதகன் ஒருவனுக்கு அவனுடைய இது வந்து இதய கமலத்திலும் அதற்கு மேலுள்ள ஆதாரங்களையும் தான் மனசு உலவணும், கீழே போனால் அது உலகப்பற்று வந்து விடும் அப்படின்னு சொல்லியிருக்கே, அப்போ மனசு இதயத்தையும் அதுக்கு மேலே வச்சுக்க என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டேன். உடனே சுவாமிஜி சொன்னாங்க, இது வந்து நான் ஆசிரமத்தில் சேர்ந்த புதுசில் எண்பத்தி மூணில் கேட்குறேன். உடனே சாமி சொல்கிறாங்க, ஆதாரங்களா சக்கரங்களா அதை பற்றின கவலை உனக்கு வேண்டாம், அதை பற்றின கவலை உனக்கு வேண்டாம் அப்படின்னாங்க. ஆனால் நான் அதை பற்றி கேட்டுட்டேன் இல்லையா, அந்த கேள்விக்கும் ஒரு பதில் சொல்லி எனக்கு ஒரு திருப்தியை கொடுக்கணுமே. அவங்க சொன்னாங்க, நீ எப்பொழுதெல்லாம் இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறாயோ அப்பொழுது உனது மனது இதய கமலத்திலும் அதற்கு மேலுள்ள ஆதாரங்களிலும் உலவுகிறது அப்படின்னுட்டாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஜப்பம் பண்ணணும், இறைவன் ஸ்மரணையிலேயே இருக்கணும். அதை விட்டு உலக விஷயங்களில் ஈடுபட வேண்டிய கட்டாயம் நேரும்போது கூட இந்த உலகா வடிவெடு உலகாக வடிவெடுத்திருப்பவன் பரமனே என்று நினைக்கணும். எப்படியோ தெய்வ சிந்தனை உன் உள்ளத்தில் அசையாமல் மாறாமல் இருந்தால் நீ சேஃபாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டார். அதனால் நம்ம வந்து யோகா அனுபவங்கள் இப்படியெல்லாம் இருக்குன்னு ஒரு தடவை அதை படித்து பார்த்துப்போம். தாயுமானவர் நினைவுபடுத்தி விட்டுட்டார், ஞானேஸ்வரர் சொல்லி கொடுத்துட்டார், அதனால அதை பார்க்குறோம். ஆனால் குருநாதர் நமக்கு சொன்னது என்ன அப்படின்னா, இறைவனுடைய எண்ணம் உனக்கு இதெல்லாம் கொடுக்குமா, இப்படி ஒரு அனுபவம் தான் வேணும் அப்படின்னு நீ நிற்காத, இறைவனை நினை, அதில் உனக்கு அந்த பரமானந்த பிராப்தி கிட்டும்னு சொல்லிட்டார். ஸோ பகவானுடைய நாமத்துக்கு, பகவானுடைய ஸ்மரணைக்கு அத்தனை சக்தி இருக்கிறது. அதை பெற்று ஆனந்தத்தை அனுபவிப்போம், உலகுக்கும் அந்த ஆனந்தத்தை அள்ளி வழங்குவோம். ஹர நம பார்வதி பதயே, ஹர ஹர மகாதேவா. தாயுமான சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி. சத்குரு திருத்தாள் போற்றி போற்றி.